Hey guys, welcome to P K Topics. இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைவன் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் two thousand twenty seven world கப்பில் அஃபிஷியலாக விளையாடுறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு ரீசன் பிசிசிஐ ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க. என்ன ஹிண்ட்டுனா, சீனியர் பிளேயர்ஸ் கம்பல்சரியாக வரப்போகிற விஜய் ஹசாரே ட்ராஃபியில் கண்டிப்பாக உள்ளூர் போட்டிகளில் senior players maximum or minimum ரெண்டு போட்டியிலையாவது விளையாடி இருக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, வரப்போகிற two thousand twenty seven world கப்பில் நம்ம ஸ்டார் பிளேயர்ஸான விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவாடில் இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா நம்மளுக்கு கப்பு கன்ஃபார்ம். அது யார் எந்த கடவுளாலேயே மாற்ற முடியாது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னென்னா, இந்த ஹிண்ட்டு மூலியமாக என்ன பிசிசிஐ சொல்ல வராங்க அப்படின்னா, விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்களுடைய ஃபார்மேட்டை வந்து நம்ம ரீட்டைன் பண்ணிக்கணும். அவங்க ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் எங்கேயுமே விளையாடலை அப்படின்னா சடனாக வந்து டேரெக்டாக வேர்ல்டு கப்பில் வந்து விளையாடுறாங்க, இல்லை நடுவில் வந்து ரொம்ப ஆடி போட்டிஸ் இந்த மாதிரி எங்கேயா விளையாடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லேக் ஆகும். ஸோ இந்த லேகை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் பிசிசிஐ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சீனியர் பர்சன் கம்பல்சரி உள்ளூர் போட்டியில் விளையாடணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, ஆஸ் யூஷுவல் வீராட்டும் ரோஹித்தும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அவங்க ஃபார்மை ரீட்டைன் பண்ணிப்பாங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு கப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நடுவில் நடக்க போகிற டூர்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பர்ஃபார்ம் பண்ணி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம வேர்ல்டு கப்பில் கொடுப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஓடி ஃபார்மேட்டில் மட்டும் தான் விளையாடிட்டு இருக்காங்க. டெஸ்ட் ஃபார்மேட், டி டுவெண்ட்டி இதிலலாம் இவங்க இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராபேக். இதே மூணு ஃபார்மேட்டில் விளையாடுறாங்க அப்படின்னா சீனியர் பிளேயர்ஸ் வந்து உள்ளூர் போட்டியில் விளையாடுறது அவ்வளோ கம்பல்சரியாக இருந்திருக்காது. பட் டெஸ்ட் அண்ட் ஓடி இது ரெண்டுத்துலேயுமே வந்து இவங்க இல்லாதது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடியில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதால அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போட்டி மூணு போட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா பிசிசிஐ ரீசெண்டாக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளூர் போட்டியில் விளையாடும் போது இவங்களோட ஃபார்ம் வந்து ரிட்டைன் ஆகும், அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் வேர்ல்டு கப்பில். ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.